வணக்கம். இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
பிஜேபிக்கே எதிரான ஒரு பேர் இந்த உடன்குடி அப்படிங்கிற பேரு. பிஜேபி அவங்களுடைய அரசியல் என்பதே மக்களை பிரிச்சு பார்க்கறது. இந்த ஊரே பிஜேபிக்கு எதிரான ஊர்.
நம்ம தூத்துக்குடியோட எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடன்குடிங்கிற ஊருக்கான பெயர் அர்த்தம் வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இந்த எல்லாருமே ஒன்றாக வாழ்ந்த ஒரு பகுதி. அதனால தான் அதுக்கு பேர் வந்து உடன்குடின்னு பேர் வந்துச்சு. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பேரே பிடிக்க. ஆக்சுவலாக இந்த உடன்குடிக்கான பெயர் அர்த்தமே வேற. நீங்கள் வந்து கூகுளில் பார்த்துட்டு வந்து இங்கே வந்து பேசியிருக்கீங்க, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு. ஆனால் அதுலேயும் நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எப்பவுமே ஒரு ஒற்றுமை மனப்பாங்கு இருக்கக்கூடாது, எப்பவுமே அவங்களுடைய ஒரு மோதல் இருக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் வந்து சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே சிறுபான்மையினருக்கு உங்களை விட பாஜக தான் பார்த்தீங்கன்னா பாதுகாவலனாக இருந்திருக்கு. சிறுபான்மையினருடைய பாதுகாவலன்னு சொல்ற நீங்க தான் ஒரு இஸ்லாமியர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க. அதே போலதான் தமிழை வளர்த்ததே நாங்க தான் அப்படின்னு சொல்ற நீங்க தான் ஒரு பச்சை தமிழர் கோயம்புத்தூர்கார் ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கு தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது நீங்க தான். அவருக்கு எதிராக வாக்களித்ததும் நீங்க தான். சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாவலனாக மட்டும் இல்லை, சிறுபான்மையினருடைய சட்டத்திட்டங்களில் ஒரு சில சீரமைப்புகள் பண்ணும்போது கூட எந்த இடத்துலையும் அவங்களுக்கு சிறிதளவு கூட பாதிப்பு வந்துடக்கூடாது, ரொம்ப கவனம் செலுத்தி தான் சட்ட திருத்தங்களையே கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு அனைவரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம் பாரதிய ஜனதா கட்சியுடைய சித்தாந்தத்தில் ஊறியது. நன்றி, வணக்கம்.